அந்த வகையிலே தான் நம்மையெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத வகையிலே ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்து கிட்டத்தட்ட 4 நாட்கள் நம்ம எல்லாம் பட்டினி வைத்திருக்கக்கூடிய அரசாங்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கம். எனவே இதையெல்லாம் தான் மக்களிடத்தில் எடுத்து கூறி நாம் வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, நீண்ட நெடுங்காலமாக இருந்த வேளச்சேரி டு பரங்கிமலை பறக்கின்ற ரயில் திட்டம், அந்த ரயில் திட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்துகிற பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அந்த காலகட்டம் 18 மாதங்களுக்குள்ளாக முடிக்கப்பட வேண்டிய அந்த திட்டம் 5 ஆண்டு காலம் ஆட்சி இன்னும் அந்த திட்டம் நிறைவடையவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் நடவடிக்கை எடுக்காத திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர். அதிலும் ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஏற்பட்டு தில்லை கங்கா நகரில் அந்த ரயில்வே லைன் விழுந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் அதை நேரில் சென்று பார்க்காத, நாடாளுமன்றத்தில் பேசாத இவர்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர். எனவே இவருடைய காலகட்டத்தில் வெறும் 5 ஆண்டு காலம் எந்தவித பணியும் செய்யாமல் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய ரோல் என்னவென்றே தெரியாத வகையிலே அந்த நாட்களை கடத்திருக்கக்கூடியவர் தான் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர். அதே போன்றுமா நமக்கு குடிநீர் குழாய்கள் இருந்தாலும் நமக்கு வெயில் காலத்தில் தங்கு தடையின்றி நமக்கு குடிநீர் பொறுத்தவரையில் வர வேண்டும். அன்றாடம் நமக்கு தேவைப்படுகின்ற குடிநீர் இயற்கையின் மூலம் கிடைக்கக்கூடிய மழைநீர், அது தேங்கி அந்த நீர் ஆதாரங்களும் நமக்கு வந்தாலும் கூட அது மழை பொய்த்து போகின்ற அந்த காலகட்டத்தில் நமக்கு தடைபெறுகிறது. அந்த வகையிலே தான் தொலைநோக்கு பார்வையுடன் கிட்டத்தட்ட 150 MLD, அதாவது 2500 கோடி ரூபாய் மதிப்பிலே கடல்நீர் குடியாக்க திட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி நகர்ப்புறத்துறை அமைச்சரை சந்தித்து நிதியை பெற்று அந்த பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு இப்போது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 4500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 400 MLD கடல்நீர் குடியாக்க திட்டம், அதற்கும் மத்திய அரசாங்கத்துடன் தொடர்ந்து வலியுறுத்தி பாராளுமன்றத்தில் பேசி நகர்ப்புறத்துறை அமைச்சரை சந்தித்து நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட 1800 கோடி ரூபாய் மதிப்பில் முதற்கட்டமாக நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அந்த காலகட்டத்தில் நிதி பெறப்பட்டது, பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வந்ததற்கு பின்னால் ஒரு தடவை கூட கடல்நீர் குடியாக்க திட்டத்தை குறித்து பாராளுமன்றத்தில் பேசாதவர் தான் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர். நகர்ப்புறத்துறை அமைச்சரை ஒரு தடவை கூட அவர் சந்திக்கவில்லை. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இருக்கின்ற பெருங்குடி குப்பை கிடங்கை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இருக்கின்ற பெருங்குடி குப்பை கிடங்கை அகற்றுவதற்கு நம்முடைய எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய முயற்சியில் அதன் காரணமாக கிட்டத்தட்ட 1200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு மிகப்பெரிய திட்டம் திடக்கழிவு மேலாண்மை சார்ந்து நிதியை பெறப்பட்டு அங்கே பயோமைனிங் பிளான்ட்லாம் ஏற்பாடு செய்தது நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தாங்க. வந்ததற்கு பின்னால் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் கிட்டத்தட்ட அங்கே 35% மட்டுமே குப்பைகள் அகற்றப்பட்டிருக்குது. ஆனால் நம்ம போட்டிருக்கக்கூடிய பிளான் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்ற வருடமே 100க்கு 100% அங்கே குப்பை அகற்றப்பட்டிருக்க வேண்டும். எனவே தான் இதை மக்களிடத்தில் எடுத்து சென்று வாக்குகள் சேகரிக்க வேண்டும் என்று, அதுவும் குறிப்பாக மக்கள் இங்கே பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே எடுத்துரைத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக ஒரு பக்கம் செயல்படாத திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வேட்பாளராக இருக்கின்றார். இன்னொன்று, மக்கள் விரோத நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபடக்கூடிய இந்த விடியா அதிமுக அரசு ஒரு பக்கம். இந்த விடியா அதிமுக அரசில் தான் கட்டுக்கடங்காத விதத்திலே விலைவாசி உயர்த்தப்பட்டிருக்கின்றது. 2021 2024 மக்கள் எடுத்து பார்க்குறாங்க. நம்ம வாங்கக்கூடிய தாள் 2021 எந்த விலை, இப்போ 2.5 மடங்கு கூடுதலாக விலை கொடுத்து நம்ம வாங்க வேண்டியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. எந்த அத்தியாவசிய பொருளை எடுத்தாலும் கிட்டத்தட்ட 2.5 மடங்கு உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்குது. ஈபி கட்டணம் பொறுத்தவரையில் 50% உயர்த்தப்பட்டிருக்கிறது. சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. பால் விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு மிக மோசமான நிலையிலே இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய எதிர்காலத்தை சீர்குலைக்கின்ற வகையிலே போதை வஸ்துக்கள் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் மாறி இருக்கின்றது. எனவே இவர்களுக்கெல்லாம் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்களை பொறுத்தவரையில் தெளி தெளிவாக இருக்கின்றாங்க. நம்ம 2 மாதத்துக்கு ஒரு தடவை இபி பில் கட்டுறோம். முன்னாடி 2500 ரூபாய் கட்டிட்டு இருந்தோம். இப்போ 5500 ரூபாய் கட்ட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. நம்ம ஒவ்வொரு மாதமும் நமக்கு வைத்திருக்கக்கூடிய, இறுதியாக சேமித்து வைத்திருக்கக்கூடிய தொகை கணிசமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில் குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். எனவே தான் அவர்கள் வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். மக்களை பொறுத்தவரை விழிப்புணர்வு இருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய கழக தோழர்கள் அவர்களுக்கு என்றென்றைக்கும் நன்றி கடன் பட்டவனாக நான் எப்பொழுதுமே இருப்பேன். நம்ம கழக தோழர்களுக்காக தான் நான் ஏற்கனவே சொன்னதுபடி நான் வென்றதற்கு பின்னால் என்னுடைய மாத சம்பளம் ஒரு ஒரு லட்சம் ஒரு மாதத்துக்கு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மாத சம்பளத்தை ஒட்டுமொத்தமாக 60 லட்சம் 5 வருஷம் வரும். அதை எடுத்து நம்முடைய தென்சென்னை கழக தோழர்கள் ட்ரஸ்ட் என்று அந்த ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி அந்த ட்ரஸ்ட்லேருந்து வரக்கூடிய சுழற்சி முறையில் வரக்கூடிய வட்டியை வைத்து நம்முடைய கழக தோழர்கள் நம்முடைய மக்கள் எல்லாமே பயிர்கின்ற வகையில், ஏன்னா பொதுமக்களும் நம்ம கழக தோழர்களும் ஒன்றிணைஞ்சு இருக்கக்கூடிய விதத்தில் எல்லோரும் பயன்பெறுகின்ற வகையிலே அந்த ட்ரஸ்ட்டு தொடர்ந்து இயங்கிக் கொண்டு வரும். படிப்பு செலவு, அதாவது கல்வி படிப்பிலிருந்து மேல் படிப்பு வரை அந்த ட்ரஸ்ட்டை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக அதிலிருந்து வரக்கூடிய பணம் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். அந்த விதத்தில் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் கண்டெடுத்த சின்னமாம் இரட்டை இலை சின்னம், நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த சின்னமாம் இரட்டை இலை சின்னம், நம்முடைய எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்கள் நம்முடைய கழகத்தை கிட்டத்தட்ட 2.5 கோடி உறுப்பினர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக வளர்த்திருக்கக்கூடிய நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் வருகின்ற 2024ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 4வது நம்பர் சீரியலில் jayavardhan பேர் போட்டுக்கக்கூடிய இடத்துல உங்கள் பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஏன்னாமா 2014 நான் போகும்போது நாடாளுமன்றத்துக்கு எனக்கு 26 வயது. இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கழக தோழர்கள் ஒட்டுமொத்தமான முயற்சி இரவு பகல் பாராமல் உழைத்து என்னை வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனாங்க. நாடாளுமன்றத்தில் நான் காலை எடுத்து வைக்கும் போது நான் என்றென்றைக்கும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவனாக என் வாழ்நாள் முழுவதும் நான் செயல்படுவேன் என்று நான் எத்தனையோ தடவை நான் சொல்லியிருக்கேன். என் அலுவலகத்துக்கு வந்திருக்கக்கூடியவங்க எத்தனையோ பேர் என்னை நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் என் அலுவலகத்துக்கு வந்ததற்கு பின்னால் நீங்கள் உட்கார்ந்ததற்கு பின்பு தான் நான் என்னுடைய இருக்கையில் உட்காருவேன். ஏன்னா என் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அது. இந்த நன்றி கடனை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்னால் தீர்க்க முடியாது. அதனால் தொடர்ந்து உங்களுக்காக பயணிப்பேன். அதே போன்று வாக்களித்திருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக எங்களால் முடிந்த உரிமைகளை மீட்டெடுக்கின்ற விதத்திலும் பல திட்டங்களை கொண்டு வருகின்ற விதத்திலும் நம்ம எல்லாரும் ஒரு கூட்டு குடும்பமாக முயற்சி செய்து தொடர்ந்து மக்கள் பணியாற்றுவோம். ஏன்னா நம்ம பெருந்தகை அண்ணா அவர்களை வெளியே வந்திருக்கக்கூடியவர், புரட்சி தலைவர் அவர்களை வெளியிலே வந்திருக்கக்கூடியவர். அதனால நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு அதனால நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு நம்ம மக்களுக்காக உழைத்து அவர்களுடைய பேர் ஆதரவுடன் தொடர்ந்து நம்ம வெற்றி பெறுவோம். அந்த வெற்றி நடையில் பயணம் செய்வோம். தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பின்னால் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது நம்முடைய முதலமைச்சராக எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்கள் வர வேண்டும். அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், 2009 நம்ம ஒட்டுமொத்தமாக சென்னையில் நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சது எத்தனை இடங்கள்னு சொல்லிட்டு கேட்டால் ஒன்றே ஒன்று தான். 2011 நம்ம ஒட்டுமொத்தமாக சென்னையில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றோம். ஆனால் என்றென்றைக்குமே நம்முடைய தென்சென்னை தொகுதியை பொறுத்தவரையில் இங்கே ஜெயித்தோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக சென்னையை நாம் ஜெயிப்போம். 2009 தென் சென்னையை நம்ம வென்றோம், ஒட்டுமொத்தமாக சென்னையை வென்றோம். அந்த வகையில் இப்போ 2024 மக்கள் நம்ம பக்கம் இருக்காங்க. அதனால சென்னையில் இருக்கக்கூடிய 3 நாடாளுமன்ற தொகுதியிலும் கண்டிப்பாக 100க்கு 100% இறை அருளால் நம்ம வெற்றி பெறுவோம். அந்த பக்கத்தே நம்முடைய பணி இருக்கும். கண்டிப்பாக இங்கே வருகை தந்தக்கூடிய நம்முடைய கழக தோழர்கள், ரத்த ரத்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
நம்முடைய பொதுச் செயலாளர் மிக அருகிலேயே வந்து விட்டார்கள். அன்பு சகோதரி அவர்கள் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் ஒரு 2 நிமிடம் உங்களிடம் உரையாற்றுவார்கள்.
தென்சென்னை நாடாளுமன்ற பகுதியில் வாழும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். மேடையில் பெண் சிங்கமாக வீற்றிருக்கும் அருமை சகோதரி அன்பு அக்கா, முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட செயலாளர் அண்ணன் KP Kandan அவர்களுக்கும் அண்ணன் விருகை ரவி அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நம்ம தம்பி டாக்டர் jayavardhan அவர்களுக்கு நாம வாக்களிக்கிறதுக்கு நிச்சயமாக கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா சிறிய வயதுடைய இளமையான படித்த பண்பான நல்ல சகோதரர். நான் 2014 அவர் செய்த பணிகளை பார்த்து மிகவும் வியந்தேங்க.
பணிகள் தென் சென்னை பகுதியில் 6 சட்டமன்ற தொகுதிகளுக்குமான நிறைய பணிகளை மிகவும் பொறுப்பாக செய்திருக்கிறார். இப்ப கடந்த ஆட்சி, அதாவது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களுடைய பொன்னான ஆட்சி 4 ஆண்டு 2 மாதம் என்பதை யாராலையுமே மறக்க முடியாத ஒரு ஆட்சியா இருந்துச்சு.